இன்னைக்கு ஒரு மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு ஒரு மாநாடை போட்டிருக்காங்க. அது நான் ஏற்கனவே சொன்னேன், சிறுத்தைய ஆரம்பிச்சு சிரித்து போய் கொண்டிருந்தது என்று. மாநாடு அப்படிதான். ஆஹ் இன்னைக்கு வந்து மது ஒழிப்பு மாநாடு என்பது மகளிர் மாநாடாக மாற்றப்பட்டிருக்கிறது என்று கேள்விப்பட்டேன். மது ஒழிப்பு மாநாட்டிற்கு அவர்கள் கட்சியிலேயே ஆதரவு இல்லை என்பதையும் நான் கேள்விப்பட்டேன். இதுதான் அவர்களின் கொள்கை. அது மட்டுமல்ல, நான் கேள்விப்பட்டது உண்மையா என்னன்னு தெரியல. அண்ணன் திருமா அவர்கள் இந்த வழியா வந்துட்டு காந்தியை தவிர்த்து விட்டு காமராஜருக்கு சென்றிருக்கிறார். காமராஜருக்கு அஞ்சலி செலுத்தியதில் மிக்க மகிழ்ச்சி. ஆனால் மது ஒழிப்பு மாநாடு நடத்துபவர் ஏன் காந்தியை தவிர்த்தார் என்று எனக்கு தெரியவில்லை. ஒருவேளை குற்ற உணர்வு குறுகுறுக்கிறதோ என்னமோ. நமக்கு இருக்கிற கொள்கையில நம்ம காந்திக்கெல்லாம் மாலை போடக்கூடாது அப்படின்னு நினைச்சாரா என்னன்னு எனக்கு தெரியல. அதனால அது ஏன் அந்த வேறுபாடை காண்பிக்கிறார்கள்? ஏனென்றால் உண்மையிலேயே மது ஒழிப்பு என்றால் அது மகாத்மா காந்தி அவர்களின் கொள்கை. அதை அவர்கள் நடைமுறைப்படுத்த முடியவில்லை என்பதற்காக தோல்வி ஒப்புக்கொள்கிறார்களா என்று எனக்கு தெரியவில்லை. அதே போல தமிழக அரசு எல்லா விதத்திலும் தோல்வி அடைந்திருக்கிறது. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா முப்பத்தி ஆறு மருத்துவக் கல்லூரியில் பதினோரு மருத்துவக் கல்லூரியில டீன் கிடையாது. பல பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்கள் கிடையாது. துணைவேந்தர்கள் நியமிப்பதில் அவசரம் காட்டவில்லை, ஆனால் துணை முதல்வர் நியமிப்பதில் அவசரம் காட்டினார்கள். அதே மாதிரி பதினோரு மெடிக்கல் காலேஜ்ல டீனின் தேர்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதாம். ஆனா ஒருவர் ஜெயில இருந்து வந்த உடனேயே எந்த ஆலோசனையும் இல்லாம அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்து விடுவார்கள். ஆனா ப்ரமோஷன் படி கொடுக்க வேண்டியது தானே. இதுல ஏன் டீன்கள் நியமிப்பதில் இவ்வளவு தாமதம்? நேர்மறையாக நீங்கள் நியமிப்பதால் எதையோ எதிர்பார்த்து கொண்டு நியமிப்பதனால்தான் இந்த பிரச்சனை. அதனால தமிழக அரசு பல துறைகளில் முற்றிலுமாக தோல்வி அடைந்திருக்கிறது என்பதைத்தான் இது காண்பிக்கிறது. அதோட அண்ணன் ரகுபதியோட ஸ்டேட்மெண்ட் ஒண்ணு பார்த்தேன். மரியாதைக்குரிய அண்ணன் ஸ்டாலின் வந்து மூலவராம், தம்பி உதயநிதி உற்சவராம். அதாவது இங்க உள்ள அனைத்து, என்ன பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, மூலவர்னா தமிழகத்தில் நடக்கின்ற அனைத்து முறைகேடுகளுக்கும் மூலமாக இருப்பவர் மூலவர். தனக்கு துணை முதலமைச்சர் கிடைத்து விட்டது என்று உற்சாகமாக இருப்பவர் உற்சவர். மற்றவர்கள் எல்லாம் உற்சாகமா இல்லை, இவர் மட்டும் உற்சாகமாக இருக்கிறார். ஆக நீங்க நம்பிக்கை இல்லைனாலும் உதாரணத்திற்கு காண்பிக்கும் பொழுது எங்கள் கடவுளை காமிக்கிறீர்கள். ஆனா அதே நேரத்துல ரகுபதி அண்ணன் சொல்றாரு, இந்தியா முழுவதும் மதுவிலக்கு கொண்டு வரட்டும், அப்புறம் நாங்க தமிழகத்துல கொண்டு வரணும். நான் ஒரு சேலஞ்ச் பண்றேன், தமிழகத்தில் மதுவிலக்கு என்று அறிவியுங்கள், அதற்கப்புறம் நாங்க சென்ட்ரல்ல போய் கோரிக்கை வைக்கிறோம். ஏன்னா சும்மா இதை எதையான ஒண்ணு காண்பித்துக் கொண்டு, நான் ஏற்கனவே சொன்னேன், படிக்கிறதுக்கு ஒரு கொள்கை கொண்டா நீங்க ஒத்துக்கொள்ள மாட்டீங்க, குடிக்கிறதுக்கு ஒரு கொள்கை கொண்டா ஒத்துக்கொள்வீர்களா? ஆக இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னொரு அபாயகரமான ஒரு செய்தி உயர் நீதிமன்றத்துல இருந்து போக்சோ சட்டத்துல இன்னைக்கு ஒரு சிறு பெண் பாலியல் பலாத்காரம் செய்தது பனிரெண்டு நாளைக்கு பின்புதான் தகவலே அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அதனால் சிபிஐக்கு மாற்ற வேண்டும், தமிழக காவல்துறை மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று சொல்லி இருக்கிறார்கள்.
தமிழ்நாட்டுல ஆர் எஸ் எஸ் ஊர்வலத்துக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க. ஆனா நேரா போய் யாரையாவது அரசியல் கட்சி தலைவரை கொலை செய்து விட்டு போகலாம் என்றால் அது இலகுவாக போயிட்டு போயிடலாம். ஆக ஆர் எஸ் எஸ் ஊர்வலத்துக்கு தடை செய்து உயர்நீதிமன்றத்தில் இருந்து அனுமதி வாங்க வேண்டிய சூழ்நிலை தமிழகத்தில் இருக்கிறது. ஆக யார் நல்லவர்கள் யார் எதிரானவர்கள் என்பதை வரையறுத்து பார்க்க முடியாத அளவிற்கு கூட தமிழக அரசு இருக்கிறது என்பதுதான் எனது கருத்து.
மேடம், நேற்று அதிமுகவினுடைய கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அலுவலகத்தில் பத்து சதவீத வாக்குகள் அதிமுக இழந்திருக்கின்ற ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. இந்த அதிமுகவோட நிலைமை வந்து அவர் பின்தங்கி இருந்தா தலைவரே ஒப்புக்க, பொதுச் செயலாளர் ஒப்புக்கிறது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது அவங்க உட்கட்சி மீட்டிங்ல பேசுனது, அதை பத்தி நான் ஒன்னும் கருத்து சொல்ல விரும்பல. ஏன்னா அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, அதை பத்தி நான் கருத்து
இல்ல, உங்களோட கருத்து என்ன மேடம்? பத்து சதவீத வாக்கு குறைஞ்சிருக்கும், வாக்கு வங்கி.
இல்ல, நாங்க கூடி இருக்கோன்றதை என்னால சொல்ல முடியும். நாங்க பல இடங்கள்ல இரண்டாவது இடத்துல வந்திருக்கிறோம்ன்றது நான் சொல்ல முடியும்.
வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில நிறைய கட்சிகள் தமிழகத்துல இன்னும் இணையுமா? நாடாளுமன்ற தேர்தலை விட நிறைய கட்சிகள் எதிர்பார்க்கலாம்.
நிச்சயமா நிறைய கட்சிகள் எதிர்பார்க்கலாம், பலமான கூட்டணி எதிர்பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு ஆட்சி மாற்றம் நிச்சயமாக ஏற்ப நாம எதிர்பார்க்கலாம். ஏன்னா பல பேருக்கு ஏமாற்றம், உதயநிதிக்கு ஏற்றம், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏமாற்றம், அதான் நடக்கும். பாஜகவிற்கு ஏற்றம். நன்றி.